Rohit Sharma Rohit Sharma தான் வேற லெவலுங்க அப்படின்னு எல்லாரும் சந்தோஷப்படக்கூடிய அளவுக்கு, பெருமைப்படக்கூடிய அளவுக்கு ஒரு மேட்ச் இன்னிங்ஸ் தான் நேற்று ஆடினாப்ல அவர் India vs Srilanka முதல் ஒன் டே மேட்ச்ல. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பக்கம் நம்மளுடைய இந்தியன் பேட்ஸ்மேன்லாம் என்னங்க இப்படி ஆட்டாங்க, கொஞ்சம் நல்லா ஆடி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வருத்தப்படக்கூடிய அளவுக்கு டக்கு டக்கு டக்குன்னு சம்மந்தமே இல்லாம விக்கெட்ஸ் எல்லாம் விட்டு மேட்சை டை வரைக்கும் கொண்டு போனாங்க. பவுலர்ஸ் பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு என்னங்க என்ன நீங்க 30 ஓவர் முடிவிட அவங்க இவ்வளவு ஆச்சுன்னா டப்புனு அவங்கள சுருட்ட வேணாமா, அவங்களுக்கு போய் கடைசி 20 ஓவர்ல இவ்வளவு அடிக்க விட்டீங்களா நீங்க அப்படின்னு பவுலர்ஸ் நம்ம வருத்தப்பட்டாலும் ரோஹித் சர்மான்ற ஒருத்தர் நினைச்சு மட்டும் தான் நம்ம உண்மையாவே ரொம்ப சந்தோஷப்படணும். ஏன் அப்படின்னா ரோஹித் சர்மா தன்னுடைய பேட்டிங் இன்டென்ட் ரொம்ப தெளிவா காட்டுறாப்ல. டே மாப்பிள்ள ஓடிஐக்கு தான் நான் வந்திருக்கேன் ரைட்டா, இருந்தா நான் T20 மாதிரி தான் ஆடுவேன், என்ன பண்ணுவேன் அப்படின்ற அந்த இன்டென்ட் வேற லெவலு. ஸோ ODI format இப்போதைக்கு இப்படிதான் போயிட்டு இருக்குது. அதாவது இந்த T20 ஃபார்மட்டை தான் கிட்டத்தட்ட எல்லாம் கொண்டு வராங்க. 250 270 2011 வேர்ல்டு கப்ல பெரிய ஸ்கோர். இப்பெல்லாம் 300 350 அடிச்சாலே அசால்ட்டா தூக்கி சாப்பிட்டு போயிடுறாங்க ரைட்டா. பிச்சு வேணா இந்த மாதிரி இப்போ இந்த இந்தியா ஸ்ரீலங்கா மேட்ச் அந்த மாதிரி இருந்தா திடீர்னு இந்த மாதிரி 250கள்ல வேணா முடியும். மற்றபடி இந்த பிளாட் பிச்சஸ் இந்த செனா கண்ட்ரிஸ் இருக்கு பாருங்க, முக்கியமா இந்த ஆஸ்திரேலியா இங்கிலாந்து இங்கெல்லாம் போனா 350 330 ஈஸியா அடிக்கிறாங்க அவங்க. அதனால பெரிய ஸ்கோரை பெரிய இந்த மாதிரி ஊர்கள்லாம் போய் அடிக்கக்கூடியதுக்கு நம்ம இப்பல இருந்து ரெடி ஆகணும், நம்மளுடைய அட்டாக்கிங் மோடு இருக்கணும். ஸோ இந்த மாதிரி பிளாட் பிச்சஸ்க்கு நம்ம இப்ப இருந்து ரெடி ஆகணும்னு சொல்லி தன்னுடைய பேட்டிங் இன்டென்ட் அழகா காட்டுறாரு. இன்னொன்னு ஷார்ட் செலெக்ஷன் நம்ம பார்க்கணும். அவர் அவுட் ஆன அந்த டெலிவரி தான் அவர் அந்த மாதிரி ஸ்வீப் ஆட போய் அவுட் ஆனார். மற்றபடி அதுக்கு முன்னாடி அந்த இன்னிங்ஸ் நீங்க பாத்தீங்கன்னா ஸ்வீப் ஆட போய் அவர் மிஸ் டைம் எதுவுமே பண்ணல. அவர் முக்காவாசி அவர் ஆடினதெல்லாம் ஸ்ட்ரைட் பேட்ஸ்ல ஆடினாரு, நவுந்து நின்று பேட் இப்படி வச்சு ஆடினாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு virat kohli, Rohit Sharma எல்லா சீனியர் பிளேயர்ஸுமே பிளாட் பிச்சஸ்ல ஆடணுங்கிறது தான் இந்தியன் டீமுடைய எதிர்பார்ப்புங்கிறத ரோஹித் சர்மா இப்ப கௌதம் கம்பீர் அண்ட் ரோஹித் சர்மாவுடைய இந்த காம்பினேஷன்ல விளையாடக்கூடிய முதல் ஒன் டே மேட்ச்லயே ரொம்ப தெள்ள தெளிவா அடிக்கிறார். நான் ஒரு கேப்டனாகவும் நான் ஒரு ஓப்பனிங் பேட்ஸ்மேனாகவும் இதை தான் செட் பண்ண போறேன் ஒரு எக்ஸாம்பிளா. பிச்சை வந்து நம்ம பொறுமையா ஆடுவோம், இன்னைக்கு நமக்கு தேவை என்ன ஒரு 70-80 ரன் இல்லையா, ஒரு செஞ்சுரி கண்டிப்பா விளையாடணும், இந்த ஸ்கோரை சேஸ் பண்றோம், ஒரு செஞ்சுரியை போட்டு இன்னைக்கு எப்படியா நம்ம மேட்சை முடிச்சு விடுவோம்டா மாப்பிள்ள அப்படின்னு நினைக்கல அவர். அவருக்கு தேவை அது கிடையாது. அவருக்கு தேவை அடுத்த வேர்ல்டு கப்ல என்ன பண்ண போறோம், சாம்பியன்ஸ் டிராஃபில என்ன பண்ண போறோம். இங்க மாதிரி போனோம்னா அந்த பெரிய கண்ட்ரிஸ் எல்லாத்தையும் மோதும் போது ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து எல்லாம் நம்மளை போட்டு நெருக்குவானுங்க. ஹை ஸ்கோரிங் நம்ம கிட்ட கையில இருந்தா மட்டும்தான் இப்போதைய இந்த ஃபார்ம் ஆஃப் ODI கிரிக்கெட்டை நம்மளால நல்லா விளையாட முடியும். ஹை ஸ்கோரிங் எப்பவுமே நம்ம கிட்ட இருக்கணும். 350 400லாம் அடிச்சுக்கிட்டே இருக்கணும் நம்ம அப்படின்ற அந்த இன்டென்ட்டை அவர் காட்டுறார். ஸோ அது ரொம்ப நம்ம பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அவருடைய ஷார்ட் செலெக்ஷன்ஸாக இருக்கட்டும், அவருடைய அந்த இன்டென்ட்டா இருக்கட்டும், டீமை வந்து ஒரு கேப்டனா standing in the front of the team and setting an எக்ஸாம்பிள்ன்ற அந்த விஷயமாகட்டும், இது எல்லாத்துக்குமே நம்ம உண்மையாவே நம்ம தலைவன் மாட்டடி மகேந்திரனை ஆட்டி அண்ணே தூள்னே அப்படின்னு சொல்லி பாராட்ட வேண்டிய இந்த வீடியோ தான் இந்த வீடியோ. ஸோ நீங்க ரோஹித் சர்மாவுடைய இந்த batting intent as a captain and as opener எப்படி இருக்குது, உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது ஒரே விடுதுங்கள் பலம். Okay bye.